தலைப்பு செய்திகள்.
சர்வதேச நீதி கோரி தமிழர் தாயகத்தில் பெரும் போராட்டம். இலங்கை கணனி அவசர தயார்குழு விடுத்த எச்சரிக்கை. போலி மாணிக்க கற்களுடன் சீன பிரஜையொருவர் கைது. பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வருகை. அமெரிக்காவில் சட்டத்தை மீறினால் வாழ்நாள் முழுவதும் விசா ரத்து.
இனி விரிவான செய்திகள்.
ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டங்களில் ஈழத்தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு பன்னாட்டு நீதி பொறிமுறை ஊடாக விசாரணைகள் உடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். இனப்படுகொலைகளுக்கான நடவடிக்கை காலம் தாழ்த்தப்படாமல் உடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். தமிழர்களுக்கு எதிராக இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு உட்பட பன்னாட்டு குற்றங்களை விசாரிக்கவும் குற்றவாளிகளை விசாரணைகளுக்கு உட்படுத்தவும் ஒரு பன்னாட்டு குற்றவியல் நீதித்துறை அமைப்பை உருவாக்க வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை சர்வதேசம் கால இழுத்தடிப்பு செய்யாமல் உடன் சர்வதேச நீதி பொறிமுறையை மேற்கொள்ள வழி செய்ய வேண்டும். தமிழின அழிப்பு நடந்ததை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். செம்மணி, மன்னார் மற்றும் பிற பகுதிகளில் காணப்படும் பெரும்பாலான மனித புதைக்குழிகள் தொடர்பாக பன்னாட்டு தணிக்கை நிபுணர்களை விசாரணைக்காக அனுப்ப வேண்டும். தமிழர் பாரம்பரிய பன்னாட்டு சின்னங்களை அழிக்கும் நடவடிக்கைகளை மற்றும் நில ஆக்கிரமிப்புகளை உடன் நிறுத்த வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் உடன் விடுதலை செய்யப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை சட்டத்தை ரத்து செய்ய இலங்கை அரசுக்கு பன்னாட்டு சமூகம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை போராட்டக்காரர்கள் முன்வைத்துள்ளனர். தற்போது இலங்கை முழுவதும் இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து பொதுமக்கள் கவனத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. 5400க்கும் மேற்பட்ட இணைய குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் எக்காரணம் கொண்டும் கடவுச்சொற்களை பகிர வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்களை தனிப்பட்டதாக வைத்திருக்குமாறும் வலியுறுத்தியுள்ளது. தெரியாத இணைப்புகளை அழுத்தி உட்செல்ல வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு குறிப்பிட்டுள்ளது.
ரத்தினபுரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருவெனக்கட்டிய பிரதேசத்தில் போலி மாணிக்க கற்களுடன் சீன பிரஜையொருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கடந்த வியாழக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சீன பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 52 வயதுடைய ஒரு சீன பிரஜை ஆவார். கைது செய்யப்பட்ட சீன பிரஜையிடமிருந்து போலி மாணிக்க கற்கள், ஒரு மணிக்கழனி, ஐபேட் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சீன பிரஜை மேலதிக விசாரணைக்காக காவத்த போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவத்த போலீஸ் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அலுவலகத்தை பார்வையிட பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் வருகை தந்தது. பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுடன் ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது ஜனாதிபதி அலுவலக நூலகம், பழைய பாராளுமன்றம் மற்றும் அமைச்சரவை கூட்ட மண்டபம் உள்ளிட்ட பழைய இடங்களை பார்வையிடும் வாய்ப்பு பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைத்தது. மேலும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே, இலங்கைக்கான பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இத்தாலியில் ஒரு சிறிய விமானம் நெடுஞ்சாலையில் மோதி விபத்துக்குள்ளான வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. செவ்வாய்க்கிழமை பிரேசியா நகருக்கு அருகில் நடந்த இந்த சம்பவத்தில் 2 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 2 பேர் காயமடைந்துள்ளனர். சிறிய அல்ட்ராலைட் விமானம் சாலையில் மோதி தீப்பிடித்தது. அவசரமாக தரையிறங்க முயன்ற போது விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என நிபுணர்கள் நம்புகின்றனர். பிரேசியா RG ultralight விமானம் கார்பன் ஃபைபரால் ஆனது. இறக்கைகள் 30 அடி நீளம் கொண்டது. விமானம் அதிவேகத்தில் சாலையில் மோதிய CCTV காட்சிகள் தற்போது வைரலாகி வருகின்றது. கம்போடியா உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை விரும்புவதாகவும் நீண்ட காலமாக நிலவும் சர்ச்சைக்கு அமைதியான தீர்வை காண முயற்சிப்பதாகவும் கம்போடியா தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து, கம்போடியா இடையில் நீண்ட காலமாக எல்லை பிரச்சினை இருந்து வருகின்றது. இந்த நிலையில் வியாழக்கிழமை இரு நாட்டு எல்லைகளில் வெடித்த மோதலால் போர் பதற்றம் நிலவி வருகின்றது. கம்போடியாவில் நடந்த மோதல்களில் 8 வீரர்கள் உட்பட குறைந்தது 13 பேர் இறந்துள்ளனர். 35,000க்கும் மேற்பட்டோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தாய்லாந்தில் 15 பேர் இறந்துள்ளனர் மற்றும் 46 பேர் காயமடைந்துள்ளனர். எல்லை பகுதியிலிருந்து 1,38,000க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். தாய்லாந்து நாட்டின் எல்லையில் உள்ள சுரின் மாகாணத்தில் உள்ள பிரசாந்தா மோன் தோம் என்ற கோவில் தங்கள் நாட்டுடைய கோவில் என்று கம்போடியா சொந்தம் கொண்டாடுவதே இரு நாடுகளுக்கு இடையே மோதல் ஏற்பட காரணமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. தென்கிழக்கு ஈரானில் நேற்று நீதிமன்ற கட்டிடத்தின் மீது மர்ம நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கி மற்றும் கையெறி குண்டு தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 20 பேர் காயமடைந்துள்ளனர்.
தெற்கு மாகாணமான சிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள ஜாஹேதான் நகரில் உள்ள நீதிமன்ற கட்டிடத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் குற்றவாளிகளில் மூவர் கொல்லப்பட்டனர். தாக்குதலுக்கு ஜெய் அல் அடல் என்ற தீவிரவாத குழு பொறுப்பேற்றுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த மாகாணம் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளை ஒட்டியுள்ளது. இங்கு தீவிரவாத குழுக்கள், போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் ஈரானிய பாதுகாப்பு படையினரிடையே அடிக்கடி மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்காவுக்கு சென்றுள்ள வெளிநாட்டவர்கள் சட்டத்தை மீறினாலோ அல்லது குற்றச் செயல்களில் ஈடுபட்டாலோ வாழ்நாள் முழுமைக்கும் விசா ரத்து செய்யப்படும் என்று புது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரகம் சனிக்கிழமை வெளியிட்டுள்ள ஒரு சமூக ஊடக பதிவில், சட்டம் ஒழுக்கத்தை முறையாக கடைபிடிக்கும் சமூகமாக அமெரிக்கா உள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டவர்கள் இங்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே வெளிநாட்டவர்கள் சட்டத்தை மீறினால் அவர்கள் விசா ரத்து செய்யப்படும், திரும்ப அமெரிக்காவுக்குள் நுழையவே முடியாது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1921 இன்சுலின் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்காக டொரண்டோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். 1955 லண்டனில் இருந்து இஸ்தான்புல் சென்று கொண்டிருந்த LL விமானம் பல்கேரியாவின் வான்பரப்பில் 2 போர் விமானங்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டதில் 58 பேர் உயிரிழந்தனர். 1975 யாழ்ப்பாண மாநகர முதல்வர் அல்பிரட் துரையப்பா சுட்டுக் கொல்லப்பட்டார். 1983 கருப்பு ஜூலை கொழும்பு வெலிக்கடை சிறையில் இடம்பெற்ற இரண்டாம் கட்ட படுகொலை நிகழ்வில் 18 தமிழ் கைதிகள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். 1996 அமெரிக்கா அலாண்டாவில் கோடைகால ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் போது குண்டு ஒன்று வெடித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.